பேசுகிற பல்சுவை செய்திகள். அன்பு சகோதரி சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, எல்லாருக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கதை வந்து சிங்கமும் கரடியும். ஒரு சிங்கமும் கரடியும் வந்து ஒரு மானை வேட்டையாடி கொண்டு வந்து எனக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மானை சாப்பிட்றதுக்காக சண்டை போட்டுட்ருக்கு. இதை தூரமாக இருந்த ஒரு நரி பார்த்துட்டே இருக்குது. ரெண்டு சிங்கமும் கரடியும் சண்டை போட்டு டயர்டில் கீழே விழுந்துட்டாங்க. அவங்க கீழே விழுந்த நேரத்தில் நரி வந்து அந்த மானை தூக்கிக்கிட்டு ஓடிடுச்சு. அப்போ சிங்கமும் நரியும் பேசிக்கிறாங்க, நம்ம வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டதுனால நமக்குரிய இரை நம்மளுக்கு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு செயலை நம்ம செய்யும்போது ஒற்றுமையோடு சேர்ந்து செய்யணும். அப்படி செய்யலைன்னா நம்ம ஒற்றுமையை நம்ம இழந்துட்டு நம்மளுக்குள்ளேயே சண்டை போட்டோம்னா நம்மளுடைய எதிராளிங்க நம்மளை பார்த்து கை கொட்டி சிரிப்பாங்க, நம்மளை வந்து மட்டம் தட்டணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ ஒற்றுமையே பலம் அப்படிங்கிறது இந்த கதையோட நீதி. ஓகேங்களா? Thank you. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.